தமிழக அரசியல்ல உங்களுக்கு பிடித்த தலைவர் என்றால் யாரை சொல்லலாம்?
இப்போ நீங்க இப்பொழுது தற்கால தமிழக அரசியல் என்று எடுத்துக்கொண்டால் எல்லோருக்குமாக ஒரு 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 பெரிய ஒளிவட்டத்தோடு முகம் தெரிகிற ஒளி முகம் வந்து அண்ணாமலை. ஏன்னா அவருடைய அந்த உத்வேகம், அந்த அந்த எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் இல்லாம ஒரு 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 தலைப்பில் பேசுகின்ற பொழுது அவருக்கு நிறைய அதற்குண்டான தகவல் அவருக்கு தெரிகிறது. அவர் அதை பற்றி ஒரு விளக்கம் விளக்குகின்ற முறை, ஆஹ் இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கு. நீங்க இப்ப இன்றைய தற்கால அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டால் அவருடைய பாணி என்பது வித்தியாசப்பட்டிருக்கிறது. அது வித்தியாசம் என்பது ஒரு ஒரு என்னது ஓவர் நைட் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இல்ல ஒரு ஓர் இரவில் அவருக்கு கிடைத்த ஒரு ஒரு வெளிச்சம்னு சொல்ல முடியாது, ஒரு பிரபலம்னு சொல்ல முடியாது.
மாற்றம் கிடையாது. ஆ
ஏன்னா அவர் ஒரு எந்த பிரபலமும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாம ஒரு அடிப்படையிலிருந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஒரு அரசியல்வாதி. இப்படி என்னுடைய எங்க நாட்டுல கூட பல இளைஞர்கள் வளர்ந்து வர வேண்டும் என்றால் நம்ம எப்பயுமே ஒரு ஒரு தலைவரை அடையாளம் காமிக்கணும்னாக்கா அதற்குள்ள அத்தனை பண்புகளும் அவருக்கு இருக்கு. முறையான கல்வி திறன் இருக்கிறது, ஒரு நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, ஒரு ஐபிஎஸ் ஆக இருந்திருக்கிறார், நல்ல பேச்சாற்றல் இருக்கிறது, கொள்கை பிடிப்பு இருக்கிறது, ஒரு விஷயத்தை சொல்கின்ற ஒரு விஷயத்தில் அவருடைய ஆழமான சிந்தனை இருக்கிறது. இது எல்லாமே ஒரு புரி பார்க்கின்ற ஒரு, இப்போ நானும் அரசியலில் இப்ப நான் சொன்னது போல நான் ஒரு தீவிர முன்னிலை அரசியல்வாதி இல்லைங்கிறப்ப நானும் ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு அரசியல்வாதி தான். அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இல்ல, அதான் நான் சொல்றேன்.
மேம், நீங்களே வளர்ந்தவர், அமைச்சரா இருக்கீங்க நீங்க.
அப்ப எங்களுக்கு கூட அவர் வந்து அவருடைய பேச்சு அதெல்லாமே எங்களுக்கு ஒரு கைடன்ஸா இருக்கின்ற பொழுது அவர் தான்.
ஆ.